எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு சாமி பூஜை அறை தான் நான் இன்றைக்கி உங்கள் வீடியோவில் காமிக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வீட்டுக்கு முன்னாடி நான் விநாயகரை வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பலகை வச்சு தொடச்சி கோலம் போட்டு டெய்லியும் இது விளக்கு ஏற்றிட்டு வருவேன். பக்கத்தில் மணி பிளான்ட்டு இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வீட்டு வாசல் படி. சிம்பிளான முறையில், எளிமையான முறையில் தான் நான் செஞ்சுருக்கேன். நுழைவாயில் முன்னாடி. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சாமி ரூம்பு. சிம்பிளாக தான் நான் வச்சுருக்கேன். நிறையா சாமி படங்கள் வைக்கல. அதனால் எங்கள் வீட்டில் என்ன சாமி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வாஸ்து லட்சுமி, அப்புறம் 6 சாமி, அதாவது விநாயகர், சரஸ்வதி, முருகர், மகாலட்சுமி, வெங்கடாச்சலபதி, இப்படி 6 தெய்வங்கள் உள்ள ஒரு படம். அப்புறம் பார்த்திங்கன்னா சமயபுரத்தாள், வேப்பிலைக்காரி, அப்புறம் மகாலட்சுமி கலசம் இப்போ வச்சுருக்கேன். அன்னபூரணி ஒரு தட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் முருகன் வேல் வச்சுருக்கேன். இது வந்து குலதெய்வ உண்டியல். இதுதாங்க சிம்பிளான முறையில் எங்கள் வீட்டு பூஜை ரூம். இது வந்து புக்கு வந்து பூஜை அறையில் இருக்கணும்னு சரஸ்வதி நாவல் பதிவுன்னு இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் சந்தனம், குங்குமம், மஞ்சள், அப்புறம் வந்து இதில் வந்து தீர்த்தம், மணமான தீர்த்தம் தெளித்து விடுறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து சாமிக்கு வந்து தண்ணி, நிறைய கூட தண்ணி எப்போவுமே இருக்கணும்னு சொல்லி சாமி ரூமில் வச்சுருக்கேன் தீர்த்தமாக வைக்கிறதுக்கு. நெய்வேத்தியம் வந்து கற்கண்டு, திராட்சை, ஏலக்காய் வச்சுருக்கேன். இந்தாங்க எங்கள் வீட்டு பூஜை அறை.
எப்படி நக்கிட்டு இருக்காங்க.
Thank you.